அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் ஜோதிட கலாநிதியின் வணக்கம். ஒரு காரியத்திற்கு நாள் குறிக்கும் போது மிகவும் கவனமாக குறிக்க வேண்டும். இதில் ஒரு சில நட்சத்திரங்கள் ஒரு சில நாட்களில் சேரும்போது அந்த நாட்களும் நட்சத்திரம் சேர்ந்து தீமையே நடக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவை பார்ப்போம் என்றால் ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் சேரும் நாள், பௌர்ணமியும் சித்திரை நட்சத்திரமும் சேரும் நாள், புதன்கிழமையும் அவிட்டம் நட்சத்திரமும் சேரும் நாள், வெள்ளிக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேரும் நாள், வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் சேரும் நாள், கரிநாளில் ரேவதி நட்சத்திரம் சேரும் நாள். இந்த நாட்களில் திருமணம் நடைபெற்றால் அந்த பெண் இளமையிலேயே விதவையாவார். வீடு கட்ட ஆரம்பித்தால் கட்டிடம் கடி கட்டி முடிக்கும் முன்பே குடும்ப தலைவனுக்கு மரணம் ஏற்படும். இந்த நாளில் பூ பெய்த பெண்ணுக்கு புத்திர தோஷம் உண்டாகும். இந்த நாளில் பிறந்த குழந்தைக்கு நோய் தாக்கம் அதிகம் இருக்கும். ஆகவே நாள் குறிக்கும் போது இவைகளை கவனமாக பார்க்க வேண்டும். அதேபோல் ஒருவர் ஜாதகம் பார்க்கும் வரும்பொழுது அவருக்கு அவயோகி திசை நடக்கிறது என்றால் உடனே அது அவதோ அவயோகி திசை உங்களுக்கு நன்மை செய்யாது என்று சொல்லக்கூடாது. அந்த அவயோகி திசைக்கு முன் திசை யோக திசையாக இருந்து பின் திசையும் யோக திசையாக இருந்தால் அந்த அவயோகி திசை அந்த ஜாதகரை பெரிதாக பாதிப்பதில்லை. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கும்போது அவர்களை சனி பார்த்தால் இந்த ஜாதகர் சம்பாதிக்கும் பொருள்கள் அனைத்தும் கோர்ட்டு செலவு, வக்கீல் பீஸ் என்று செலவாகிவிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரியல் எஸ்டேட் செய்தால் மாட்டிக்கொள்வார்கள்.
அதே மாதிரி ஒரு இடம் வாங்கும்போது கவனிக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தன்று இடம் வாங்கக்கூடாது. வாங்கினால் அதில் பிரச்சனை இருக்கும். இடம் வாங்குவது சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாதங்களில் வாங்க வேண்டும். இது சரமாதங்களாகும். சரமாதங்கள் என்றால் உடனே சென்றுவிடும். அது அதுதான் சரமாதங்கள். அப்போது இந்த சரமாதங்களில் ரியல் எஸ்டேட்டுக்காரர்கள் இடம் வாங்கினால் உடனே விற்பனையாகும். இதையும் கவனித்து சொல்ல வேண்டும். ஜாதகம் பார்க்க வரும்போது இடம் வாங்கும் எண்ணத்தோடு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு சொந்தத்திற்கு வாங்கும்போது இந்த மாதங்களில் வாங்கக்கூடாது. அதையும் குறித்து கொள்ளுங்கள். அதேபோல் ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கு நேரம் சரியில்லை என்றால் நீங்கள் பரிகாரமாக அவர்களுக்கு சொல்லலாம். என்னவென்றால், மதுரை மாவட்டத்தில் எம் சுப்லாபுரம் என்ற ஊரில் அருகில் இருக்கும் சிலார்பட்டி என்னும் கிராமத்தில் உள்ள காலதேவி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரச் சொல்ல இவர்களுக்கு நன்மை உண்டாகும். ஏனென்றால் அங்கு பன்னெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள் அனைத்தும் சேர்ந்த காலதேவி அம்மன் அருள் புரிகிறார். இங்கு பௌர்ணமி அமாவாசை தினங்களில் அதிக கூட்டம் வரும். மேலும் அப்போது செல்வதுதான் சிறப்பும் கூட. ஏனென்றால் இந்த கோவில் இரவில் மட்டுமே திறந்திருக்கும், பகலில் மூடி வைத்திருப்பார்கள். ஆகவே இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் கூட்டம் அதிகமாக அதிகமாக இருக்கும்போது சென்றால் அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று பதினோரு முறை இடமிருந்து வலமாகவும் பதினோரு முறை இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் சுற்றி பதினோரு நிமிடங்கள் அந்த காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து அம்மனை தரிசித்தால் போதும், நல்லது நடக்கும். இதையும் கருத்தில் கொள்ளுங்கள் அனைவரும். அதுபோல் லக்னத்திற்கு பத்தில் குரு இருந்தால் புத்திர பாக்கியம் உண்டு என்றே சொல்ல வேண்டும். ஒரு சிலர் புத்திர பாக்கியம் கஷ்டம் என்று சொல்கிறார்கள், அது கிடையாது. அவர் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால், லக்னத்திற்கு பத்தில் சாரி லக்னத்திற்கு பத்தில் சுக்கிரன் இருந்தால் இவர்கள் சென்ற இடமெல்லாம் அனைவரையும் கவர்ந்து விடுவார்கள். ஆகவே இவர்களுக்கு வியாபாரமே சிறந்த தொழிலாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் இவர்கள் நடிகர்களாக இருப்பார்கள். கதை கவிதை எழுதுபவர்களாக இருக்கவும் வாய்ப்புண்டு. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எதிரடையில் அந்த நட்சத்திரம் நின்றுவிட்டால் இப்போது சொன்னது அனைத்தும் பலன் மாறிவிடும். கவனத்தில் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி ஜோதிட கலாநிதி. Phone number nine.